Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைத்தவனுக்கு எள்ளு அப்படிங்கிறது தான் பழமொழி. இந்த கொள்ளை வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோவில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லாஸ்ட்டாக லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கொள்ளு தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நீங்கள் எந்த மெஷரிங் கப் வேணாலும் பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னா கிராம் கணக்கில் கூட நீங்கள் ஊற வச்சுக்கலாம். நான் 200 கிராம் அளவுக்கு கொள்ளு சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவு பச்சரிசி, ஒரு கப் அளவு இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டுமே புழுங்கல் அரிசியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இல்லை பச்சரிசியாக இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது கூடயே ஒரு 50 கிராம் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து ஒரு 4 to 5 times வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இது 5 hours to 6 hours வந்து ஊற விட்டுருங்க. இல்லை நீங்கள் நைட்டே வந்து ஊற வச்சுக்கலாம். மார்னிங் வந்து நீங்கள் அரைச்சிட்டு அந்த மாதிரி கூட இது பண்ணலாம். இது நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றாவே ஊற வச்சுக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா உளுந்து மட்டும் செப்பரேட்டாக ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா உளுந்து வந்து நல்லா வந்து பொங்கி வர வரைக்கும் நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா ஒன் பை ஒன்னாக எல்லா பொருளையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை உடனடியாக அரைச்சி வைக்கிறதுக்கும் ஊற்றலாம், ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஃபர்மெண்ட் ஆக விட்டுட்டு நீங்கள் அந்த மாதிரி கூட தோசை வாங்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். பட் ரெண்டுமே வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக ஏதாவது ஒரு சட்னி, தக்காளி சட்னியோ இல்லை தேங்காய் சட்னியோ இல்லை கார சட்னியோ வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சிறுநீரக கற்களை கரைக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு, மாதவிடாய் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு, சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி பிரச்சனையை சரி செய்யறதுக்கெல்லாம் இந்த கொள்ளு ஹெல்ப் பண்ணுது. உடல் எடையை நல்லா குறைக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் அடிக்கடி வந்து இந்த கொள்ளு எடுத்துக்கலாம். இந்த கொள்ளை வச்சு ஏகப்பட்ட ரெசிபிஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே உங்களுக்கு நான் ஒன் பை ஒன்னாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபீஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.